ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேறு யாருக்காதும் ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த Intro முடித்த உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் Pile selection காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓம் முருகா. வணக்கம் நேர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. So இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய சேனலில் முருகருடைய மெசேஜ் பார்க்க போகிறோம். ஸோ முருகர் நம்மளுக்கு என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய முருக பக்தர்கள் நம்ம சேனலில் இருக்கிறீங்க. அண்ட் ஃப்யூச்சரில் முருகர் பக்தர்கள் ஆகக்கூடியவங்களாகவும் இருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக முருகருக்கு நம்ம எல்லாரும் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிப்போம். நம்ம லைஃப்பை இது வரைக்கும் நல்ல ஒரு பாதையில் கொண்டு போகிறதுக்கும், எவ்வளோ ஒரு இன்னல்கள் வந்தாலும் நம்ம அதிலேருந்து காத்து ப்ரொடெக்ஷனை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கும், ஸோ முருகரை வந்து நம்ம என்றைக்குமே மனதார வந்து வேண்டிப்போம் அண்ட் வந்து நன்றி சொல்லிப்போம். ஸோ இந்த நன்றியோட முருகர் இன்னைக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Pile selection நான் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்ச பைலை நீங்கள் முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு பைலை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய டைமை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான முருகர் மெசேஜை வந்து பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி அரோகரா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தராக அப்லோட்ஸ் வந்து உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் பேர், உங்கள் ராசி, உங்கள் டேட் ஆஃப் பர்த் வச்சு உங்களுக்கான முருகர் மெசேஜ் ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெஷலாக உங்களுக்கு ப்ரைவேட்டாக பார்க்கணுன்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான முருகர் மெசேஜ் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம Pile selection பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக முருகர் மெசேஜ்குள்ளே போயிடலாம். Pile no one, யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணியிருக்கேன். இப்போது உங்களுக்கான கார்ட்ஸை ஒன் பை ஒன்னாக நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு தென் உங்களோட முருகர் மெசேஜ்க்கு நம்ம போகலாம். We have trust. So we have peaceful resolution and we have no need to worry. So we have speak your mind and we have meditation uh, for clarity. Okay. So உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்னா, முருகரை நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ, எந்த அளவுக்கு வணங்குறீங்களோ, ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிச்சயமாக முருகர் வந்து வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை வந்து செய்வார். ஸோ உங்களுக்கு அவர் கொடுத்த அந்த சத்தியங்கள், ஒப்புதல்கள், ஸோ ஏதாவது ஒரு சைன் சிக்னல் மூலயமா உங்களுக்கு நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ அதை நிச்சயமாக அவர் நிறைவேற்றுவார்.
பிஃபோர் that நீங்கள் முருகரை மனதார வந்து நம்பணும். அந்த நம்பிக்கை மட்டும்தான் உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றும் அப்படின்றாரு, சரிங்களா? அண்ட் அதே மாதிரி எப்போவுமே அமைதியாக இருங்க. இப்போ நீங்கள் ஏதாவது வாழ்க்கையில் ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ அமைதின்ற ஒரு விஷயத்த மட்டும் ரெசல்யூஷனாக நீங்கள் எடுக்கணும். எந்த அளவுக்கு வாழ்க்கையில் அமைதியாக இருக்கீங்களோ, பொறுமையாக இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு நிச்சயமாக நம்பிக்கையான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்கள் உங்களுக்கு எது நல்லதோ அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும், சரிங்களா? இது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முருகர் மெசேஜ். தென் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். ஏன்னா உங்களுடைய கவலைகள் தான் வந்து நீங்கள் தப்பான பாதையில் போகிறதுக்கோ, இல்லை வந்து சீக்கிரமாக ஒரு விஷயத்தை நடத்தணும்னு சொல்லிட்டு அரைகுறையாக செய்கிறது, இல்லை வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கோ காரணமே, அடிப்படை காரணமே உங்களோட கவலைகள் தான். அதனால எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. முடிஞ்சு போன கதைகளாக இருக்கட்டும், இல்லை இப்போது ப்ரெசென்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஸோ அதை பற்றிலாம் எதுவும் நீங்கள் கவலைப்படாதீங்க. முருகர் மேலே நீங்கள் உங்களுடைய பாரத்தை இறக்கி வச்சுட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் உங்களுடைய வேலைகளை செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு பின் இருந்து முருகர் நிச்சயமாக உங்களை காப்பாற்றுவார் அண்ட் உங்களுக்கான சரியான பாதையை காட்டுவார் அப்படின்றதும் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் யார்கிட்ட என்ன பேசினாலுமே தைரியத்தோட உங்கள் மனசில் பட்டதை நீங்கள் வந்து பேசணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு பேசணும், சரிங்களா? இப்போது யார்கிட்டயாவது பிரச்சனை இருக்குது, சண்டை போயிட்டு இருக்குன்னா, ஸோ இந்த கோபத்தில் இருக்கும் போது வார்த்தைகளை விடும் போது ரொம்ப யோசிச்சு பேசணும். அதே மாதிரி சந்தோஷத்தில் இருந்தாலும் யோசிச்சு பேசணும். ஏன்னா அதுக்கு தான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே நீங்கள் அமைதியை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஏன்னா நீங்கள் சந்தோஷம் வந்தாலும் கோபம் வந்தாலும் அழுகை வந்தாலும் அதனோட எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிடுறீங்க. ஸோ அப் அப்போது நீங்கள் கொடுக்குற அந்த வார்த்தைகள் வந்து அது முன்னுக்கு பின்னாக இருக்கும். ஸோ அது சில டைம் வந்து நிறைவேற்ற முடியாமலும் போகலாம், சில டைம் யாராவது காயப்படுத்துகிற மாதிரியும் ஆகலாம். அதனால் நீங்கள் எப்போவுமே யோசிச்சுட்டு பேசணும் அண்ட் மனசில் பட்டதை தெளிவாக யோசித்து நீங்கள் வந்து பேசணும். ஏ உங்கள் மனசில் பட்ட விஷயத்தை கூட ஒருத்தவங்க தப்பு செய்கிறாங்கன்னா கூட அந்த தப்பை எப்படி சுட்டி காட்டணுன்றதை கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு அதை எடுத்து சொல்லணும். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ். ஸோ இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு எப்படி பொறுமையாக இருக்கிறதுன்னு தெரியல, நான் அமைதியாக இருக்கணும் தான் ட்ரை பண்ணுறேன், பட் என்னால் அது முடியல, யோசிச்சு பேசணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் அதை என்னால் கண்ட்ரோல் மீறி வருது அப்படின்னு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள், ஒரு கேள்விகள்லாம் இருக்குன்னா அதுக்கு இங்கே ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாரு. ஸோ நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்றது, சரிங்களா? முருகரை நீங்கள் வந்து வழிபடுறது, கோவில் போகிறது, அவருக்காக பூஜைகள் செய்கிறது, இதெல்லாம் மட்டும் பத்தாது. அவரை மனசில் நினச்சி டெய்லியும் நீங்கள் தியானம் பண்ணணும். முருகரை மனசில் நினச்சி நிறைய தியானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதனுடைய ஒரு ஞானம் வந்து கிடைக்கும். ஸோ யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கணும், அமைதி வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மகத்துவத்தை கிரியேட் பண்ணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களாலே உணர முடியும். ஸோ இதை நீங்கள் வேறு யாரோ சொல்லியோ கேட்டோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இல்லை, உங்களாலே அது உணர முடியும். முருகர் உங்களுக்கு அதை உணர்த்துவார். ஸோ அதனால நீங்கள் டெய்லியும் தியானம் பண்ணணும். இப்படி தியானம் பண்ணும் போது உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவிட்டியும் கிளியர் ஆகிடும். அண்ட் உங்களுக்குள்ளே ஒரு கான்ஷியஸான ஒரு தெளிவான திடமான ஒரு மைண்ட் செட் வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் தியானம் பண்ணணும். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. முருகரை கம்ப்ளீட்டாக நம்புங்க, அமைதியை வந்து மேற்கொள்ளுங்க. ஸோ இதுதான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்கும். Okay, so pile number one உங்களுக்கான முருகர் மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓ முருகா போற்றி அரோகரா அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி கார்ட்ஸை நான் ஷஃபிள் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி உங்களுக்கான முருகர் மெசேஜ் வந்து என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். So ask your angels, the situation will improve, communicate clearly, so go with the flow, and we have follow your dreams. So ஆக்சுவலாக எல்லாருக்கும் ஃபைவ் கார்டு தான் நான் எடுத்தேன் ஷஃபிள் பண்ணி எல்லா குரூப்புக்கும். பட் உங்களுக்கு எனக்கே தெரியாமல் சிக்ஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ ஆறுன்றது முருகரோட நம்பர். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு மெசேஜ் உங்களுக்கு இன்றைக்கி கிடைச்சே தீரணும். இந்த மெசேஜை நீங்கள் வந்து சீரியஸாக எடுத்துக்கோங்க. அப்படி just like that okay message நம்ம எப்படி பார்க்குற மாதிரி பார்க்குறோம் எடுத்துக்காமல் ரொம்ப சீரியஸாக இதை எடுத்துக்கோங்க. இந்த மெசேஜ் உங்களோட வாழ்க்கையை கூட மாற்றக்கூடியதாக இருக்கும். Because நான் இதை எதிர்பார்க்கல, ஆறு மெசேஜ் வந்திருக்கு. Okay, so affirmation for acceptance. So pile number two உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்க்கலாம். முருகர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? உங்களுக்கு என்ன விருப்பமோ என்ன தேவையோ அதை வந்து முருகர்கிட்ட கேளுங்க அப்படின்றாரு. ஸோ ஓகே, ஸோ நீங்கள் வந்து முருகர் ஒரு தேவதையாக பார்க்குறீங்க, கிறிஸ்டியன், இஸ்லாமிக் எல்லாருமே இருப்பீங்க, சரிங்களா? ஸோ அந்தந்த ரிலீஜியஸில் முருகர் இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு ஏஞ்சல்ஸ் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இப்போ கிறிஸ்டியானிட்டியில் பார்த்தீங்கன்னா அர்கேஞ்சல் மைக்கேல் தான் வந்து முருகரை வந்து ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு தேவதை. அந்த மாதிரி நீங்கள் தேவதையாக அவர் வழிபட்டாலும் சரி, ஒரு குருவாக வழிபட்டாலும் சரி, ஒரு கடவுளாக வழிபட்டாலும் சரி, ஒரு உங்களுடைய குலதெய்வமாக வழிபட்டாலும் சரி, பட் நீங்கள் அவர்கிட்ட உங்களுக்கான தேவைகளை கேட்கணும், சரிங்களா? இந்த பிரபஞ்சத்தோட அந்த ஈர்ப்பே, அதாவது அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோடைய அந்த கான்செப்டே நம்ம கேட்கணும், அப்போ தான் அது கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி முருகர்கிட்ட நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. நீங்கள் கோவில் போகிறீங்க, பாட்டு பாடுறீங்க, மந்திரம் சொல்கிறீங்க, ஸோ ஏதாவது ஆன்மீக ரீதியான பணிகள் மேற்கொள்கிறீங்க, அதெல்லாம் நல்லது. ஆனாலும் உங்களுக்கான தேவைகள் நீங்கள் கேட்கணும். நீங்கள் கேட்கலாம், ஏன் நான் அவரே தெரிஞ்சுக்க மாட்டாரா, கடவுள் தானே, அவரே எனக்கான தேவையை தெரிஞ்சுப்பாரே, நான் ஏன் சொல்லணும் அப்படின்ற கேள்விகள் இருக்கலாம். பட் எதுக்கு கேட்கணும்னா, நீங்கள் கேட்கும் போது தான் உங்களுக்கு என்ன வேணுன்றது உங்களுக்கே தெரிய வரும். அந்த கான்ஷியஸ் மைண்டு, சரிங்களா, அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் உங்களுக்கு என்ன வேணுன்றது ரிஜிஸ்டர் ஆகும். அதனால உங்களுக்கு என்ன வேணுன்றது நீங்கள் கடவுள்கிட்டயோ பிரபஞ்சத்திட்ட கேட்கும் போது தான் உங்களுக்கு அதுதான் வேணுன்றது உங்களுக்கு தெரிய வரும், சரிங்களா? அதனால நீங்கள் முருகர்கிட்ட கேளுங்க. அண்ட் நீங்கள் கேட்கும் போது கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும், நடக்கும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இப்படியே எனக்கு லைஃப்பில் இருந்துருமா, இந்த நிலைமை இப்படியே இருந்துருமா அப்படின்ற கேள்விகளே உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பாக இந்த நிலைமை மாறப்போகுது உங்களுக்கு. இன்னிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய சூழல் நிலைமை வந்து இம்ப்ரூவ் ஆக போகுது அப்படின்றது முருகர் உங்களுக்கு ஒரு மெசேஜாக கொடுக்குறாரு. யார்கிட்ட பேசினாலும் நீங்கள் தெளிவாக கம்யூனிகேட் பண்ணணும், சரிங்களா? அழுத்தம் திருத்தமாக தெளிவாக பேசிடணும். உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுறது, இல்லை வந்து ஏதாவது தப்பாக எடுத்துப்பாங்களோ அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய நல்லது கூட ஒளிச்சு மறைச்சு சொல்கிறது அப்படி இல்லாமல் உங்களுக்கான, அதாவது வாயுள்ள பிள்ளை பிழைக்கும்ன்ற கான்செப்ட் தான். ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஒருத்தர்கிட்ட பேசினாலும் சரி, இல்லை ஒருத்தவங்க செய்கிற தப்புனாலும் சரி, ஒரு கமிட்மெண்ட் விஷயம் இருக்குனாலும் சரி, நீங்கள் அது ரொம்ப தெளிவாக பேசணும். யார்கிட்ட பேசினாலும் அந்த கிளியரான கம்யூனிகேஷன் தான் உங்கள் லைஃப்பில் வந்து இன்னும் அடுத்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதுதான் முருகரும் உங்கள் சைடில் இருந்து கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அண்ட் இப்போதைக்கு கோ வித் the ஃப்ளோவாக போங்க. இந்த நிலைமையை நான் உடனே மாற்றணும், இதை வந்து நான் உடனே சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் வந்து போயிட்டு தப்பான ஒரு பாதைக்கு போயிடுறதோ, இல்லை வந்து எடுத்தோன்னு கவுத்தோன்னு ஒரு விஷயம் பண்ணுறதோ அப்படிலாம் பண்ணாதீங்க. ஜஸ்ட் கோ வித் the ஃப்ளோவாக போங்க, அப்படியே போகட்டும் அப்படின்ட்டு போங்க. பட் உங்களுடைய தினசரி உங்களுடைய அந்த வேலைகளாக இருக்கட்டும், உங்களுடைய கடமைகளாக இருக்கட்டும், அதை சிறப்பாக கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணிக்கிட்டே வாங்க. ஆனால் சூழலுக்கேற்ப கோ வித் the ஃப்ளோவாக போங்க அப்படின்றது. அண்ட் உங்களுடைய ட்ரீம்ஸ்னு ஒன்று இருக்கும் இல்லையா, உங்களோட கனவுகள், ஆசைகள், லட்சியம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதையும் அப்பப்போ ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னதான் ஃபேமிலி, பர்சனல் லைஃப், வேறு பிஸ்னஸ் லைஃப், இல்லை ஒர்க் சாரி ப்ரொஃபஷ்னல் லைஃப் அப்படி இருந்தாலுமே உங்களுக்கான ட்ரீம்ஸ் அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நிச்சயமாக அதுலேயும் உங்களுக்கான ஒரு நல்ல வழி வந்து கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றது முருகர் உங்களுக்கு மெசேஜாக கொடுக்குறாரு. அதே மாதிரி எது உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதுக்கு வந்து நன்றி செலுத்தணும். நீங்கள் முருகருக்கும் யூனிவர்ஸ்க்கும் டெய்லியும் கிராட்டிடியூட் பண்ணணும், சரிங்களா?
இது வரைக்கும் என் லைஃப்பில் நடந்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி, இனிமேலும் நன்மைகள் நடக்க இருக்கிறதுக்கு அதுக்கும் நன்றி, ஸோ கொடுக்குற உங்களுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு முருகருக்கும் யூனிவர்ஸ்க்கும் டெய்லியும் கிராட்டிடியூட் பண்ணுங்க. நீங்கள் எழுதணும்னு கூட கிடையாது, மனதார நீங்கள் கிராட்டிடியூட் பண்ணி நினச்சிக்கிட்டாலே போதும். இல்லை வாய் விட்டு வானத்தை பார்த்து முருகரை பார்த்து சொன்னால் கூட போதும், சரிங்களா? அந்த மாதிரி கிராட்டிடியூட் டெய்லியும் பண்ணும்போது அதுவே ஒரு அஃபர்மேஷன் மாதிரி உங்கள் லைஃப்பில் செட் ஆகிட்டு, ஸோ நிச்சயமாக நீங்கள் என்ன கிராட்டிடியூட் பண்ணுறீங்க, எதுக்காக பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு பரிபூரணமாக முழுமையாக கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதும் முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ். ஸோ முருகர்கிட்ட நீங்கள் என்ன வேணுமோ கேளுங்க. அண்ட் இந்த சுச்சுவேஷன் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆக போகுது. இன்னையிலேருந்து யார்கிட்ட பேசினாலும் தெளிவாக வந்து கம்யூனிகேட் பண்ணுங்கள், கிளியராக கம்யூனிகேட் பண்ணுங்கள். அண்ட் இப்போதைக்கு கோ வித் the ஃப்ளோவாகவே போங்க. அண்ட் உங்களுடைய கனவுகளையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஸோ இதுதான் முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான மெசேஜ் பார்த்தீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகா போற்றி அரோகரா அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Hello pile number three, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நான் கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி உங்களுடைய மெசேஜ் பார்க்கலாம். So we have there is somethings better, you are ready within the next few months. Affirmation for healing the heart, five magic. Okay. So Murugar சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நீங்கள் ஏதோ ஒரு பெரிய ஒரு ஒரு பிக்கர் ஒரு பெட்டர் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கீங்க, தயாராகிட்டு இருக்கீங்க, சரிங்களா? ஒரு பிளசண்டான உங்களோட லைஃப்பில், அதாவது ஆச்சரியங்கள், மிகப்பெரிய ஒரு மாறுதல்கள், ஒரு லைக் டிரான்ஸ்ஃபர்மேஷன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இப்போ இருக்கிற நீங்கள் இப்போ எந்த ஒரு சூழலில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் ஒரு டவுனான பொசிஷனில் இருந்தாலும் சரி, ஸோ இப்போ இருக்கிற சூழல்லேருந்து இன்னும் நீங்கள் பெட்டரான ஒரு சூழலுக்கு வந்து போக போகிறீங்க. அதுக்காக நீங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. முருகர் உங்களுக்கு அதுக்காக வந்து உங்களை ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கொடுக்குறாரு. ஓகே, ஸோ அதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷனை, அதுக்கான ஒரு வழியை இன்னும் நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்தில் நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இது வரைக்கும் இல்லை என் லைஃப் அப்படியே ஒரே மாதிரி போயிட்டுருக்கு, எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்தில் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கை பாதையை முற்றிலுமாக மாற்றக்கூடிய ஒரு வழிபாதை உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? முருகர் அருளால். அப்படி ஆல்ரெடி எனக்கு அது கிடைச்சி நான் இப்போ போயிட்டு இருக்கேன், பட் அந்த ப்ராசஸில் போயிட்டு இருக்கேன், அதனுடைய முடிவு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் வந்து வருத்தப்படுறீங்க, இல்லை அது ஒரு கேள்விக்குறியாக டவுட்ஃபுல்லாக இருக்கீங்கன்னா, ஸோ முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடியது வந்து நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நீங்கள் பெருசாக அச்சீவ் பண்ணவும் பெரிய ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு போகவும் நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் இதை தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னும் நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்தில் உங்களுக்கு அதுக்கான அதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்றது முருகர் உங்களுக்கு ஒரு மெசேஜாக சொல்கிறாரு. அண்ட் வந்து என்னதான் நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னல் லைஃப்லையோ இல்லை பர்சனல் லைஃப்லையோ இல்லை ஆன்மீக ரீதியாகவோ ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு போக போகிறீங்க, ஒரு ப்ளசன்டபிளான லைஃப் ஸ்டைலுக்கு போக போகிறீங்க அப்படின்னு இருந்தாலுமே, பட் உங்களுடைய மனது வந்து ரொம்ப ரணப்பட்டிருக்கு. மற்றவங்க காயப்படுத்தினதாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் கிடைக்காம போனதாக இருக்கட்டும், ரொம்ப மனது ரணப்பட்டிருக்கு. ஸோ அந்த ரணத்தெல்லாம் வந்து மருந்து போட்டு ஆற்றணும்னா ஸோ முருகரை நினச்சி நீங்கள் வந்து ஹீலிங் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ செல்ஃப் ஹீலிங் நீங்கள் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை ஏதாவது ஹீலிங் தெரப்பி எடுத்துக்கிட்டாலும் சரி, முருகரை நினச்சி ஹீலிங் எடுங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஹீலிங்காக உங்களுக்கு வந்து அமையும். உங்களுக்கு அந்த அளவுக்கு ஹீலிங் எடுக்கிற வசதியும் இல்லை, இல்லை செல்ஃப் ஹீலிங் எடுக்கவும் உங்களால் முடியலன்னா கூட, முருகா எனக்கான ஒரு ரெக்கவரியை கொடு, எனக்கான ஒரு ஹீலிங்கை கொடு அப்படின்றத கண்ணை மூடி முருகர்கிட்ட கேளுங்க. சரிங்களா? ஒரு அதே மாதிரி விளக்கேற்றி வைங்கன்றாங்க. நீங்கள் வீட்டில் டெய்லி விளக்கேற்றினாலும் சரி, இல்லை முருகர் கோவில் போய் டெய்லியும் விளக்கேற்றினாலும் சரி, இல்லை ஒரு கேண்டிலோ ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு கூட முருகா எனக்கான ஹீலிங்கை நீங்கள் கொடு அப்படின்னு நீங்கள் கேட்டாலும் சரி, ஸோ உங்களுக்கு நிச்சயமாக அந்த ஹீலிங் எனர்ஜி கிடைக்கும், அந்த செல்ஃப் ஹீலிங் வந்து கிடைக்கும். இது உங்களுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப தேவை. அதாவது ஒரு பெரிய சாதனை நீங்கள் படைக்க போறீங்கன்னா அதுக்கு முன்னாடி சோதனைகள் நிறைய கொடுத்து தான் சாதனை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது ஏன் ஏன் சோதனை இல்லாமல் சாதனை கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் ஏன் அந்த சோதனைனா, அந்த சாதனையை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்காக தான் அந்த சோதனைகள் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? நம்மளை வந்து ஸ்ட்ராங் ஆக்குவாங்க, மோட்டிவேட் ஆகணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபேஸ் தான் இப்போ உங்கள் லைஃப்பில் போயிட்டுருக்கு. அதனால தான் இந்த சோதனைகள்லாம். பட் அந்த சோதனைகள்லாம் நீங்கள் மனசை விட்டுறக்கூடாது இல்லையா? அதனால முருகரை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி முருகா எனக்கான ஹீலிங் கொடு அப்படின்னு கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதை தாண்டி இன்னும் அதிகமாக வேணும்னா உங்களுக்கு உங்களால் முடியும்னா நீங்கள் வெளியே ஹீலிங் தெரப்பி எடுத்துக்கோங்க. அண்ட் செல்ஃப் ஹீலிங் பண்ண தெரியும், ரெய்க்கியில் இருக்கீங்க, வேறு ஏதாவது ஹீலிங் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, ஏஞ்சல் மெடிடேஷன் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செல்ஃப் ஹீலிங் டெய்லியும் எடுத்துக்கோங்க. ஒரு கேண்டலோ விளக்கோ ஏற்றி வச்சு ஹீலிங் எடுத்துக்கோங்க அப்படின்னு உங்களுக்கு முருகர் வந்து மெசேஜ் கொடுக்குறாரு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிகரான ஒரு சக்ஸஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. அண்ட் என்னுடைய கங்க்ராச்சுலேஷன் நிச்சயமாக உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும்.
இன்னும் நெக்ஸ்ட்டு ஃபியூ மந்தில் உங்களுக்கு நல்ல விதமான அதுக்கான ஒரு வழிபாதை, ஒரு குட் நியூஸ் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய ஒரு message. Okay, so pile number three உங்களுக்கான முருகர் மெசேஜ் நான் அட்வைஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓ முருகா போற்றி அரோகரா அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மூணு பைலுக்குமான முருகர் ஸ்பெஷல் மெசேஜ் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி லைஃப்பில் நிறைய சக்ஸஸ் அடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகா போற்றி அரோகரா அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்காக கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து வேறு ஒரு டாபிக் ஒரு மெசேஜில் வந்து மீட் பண்ணலாம்.